ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் நாரைக்கு முக்தி அளித்தது 48. வளமையுடன் விளங்கும் பாண்டி திருநாட்டின் தென் பகுதியில் மாடங்கள் பல நிறைந்த ஊர் ஒன்று இருந்தது. அவ்வூர்ல அழகான தாமரை தடாகம் ஒன்றிருந்தது. அத்தடாகத்தில் வாழ்ந்திடும் மீன்களை கொத்தியவாறு நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. சில நாட்களாக மழை பெய்யாமல் அத்தாமரை தடாகம் நீரின்றி வற்றியது. தனக்கு இரை கிடைத்திட வழியின்றி போனமையால் காடு ஒன்றிற்கு சென்று நாரை அங்கு சோர்ந்து விழுந்தது. அக்காட்டில் ஜீவன் முக்தர்களான ரிஷிகள் பலர் வாழ்ந்து வந்தனர். அம்முனிவர் கூட்டத்தில் சிவபக்தியில் சிறந்த சத்தியன் என்னும் சிவநேசர் ஒருவர் இருந்தார். அந்த காட்டில் சதுரமாக அமைந்த படித்துறைகளுடன் கூடிய தடாகம் ஒன்று இருந்தது. அந்த கரையில் சந்தியா மடம் ஒன்றும் இருந்தது. அத்தடாகம் அதோத தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. அத்தடாகத்தை சுற்றிலும் நறுமண மலர்கள் பூத்திடும் பாதிரி, வேங்கை, வஞ்சி, குரா, மரா, முருகு, மருது போன்ற மரங்கள் வளர்ந்திருந்தன. அத்தடாகத்தில் முனிவர்கள் நீராடும் போது நீரில் மூழ்கி எழுந்த போது அவர்களது புறத்திலே சாய்ந்து கிடந்த சடைக்கற்றையில் மீன்கள் பாய்ந்து புரண்டன. அவ்வாறு புரண்ட மீன்களை நாரை பார்த்தது. ஆனால் அந்நாரை அவற்றை கொத்தியுண்ணாது இந்த மீன்கள் இத்தவ முனிவர்களின் உடம்பினை தீண்ட என்ன தவம் செய்தனவோ, புனிதமான இவ்வுயிரை நான் உண்ணலாகாது என்று எண்ணி இரை உண்ணாது நாரை வந்து வெறுத்திருந்தது. நீராடி முடித்து கரையேறிய முனிவர்கள் அனைவரும் தம் தம் நித்திய கர்மாவை முடித்து சந்தியா மடத்தில் அமர்ந்து சோமசுந்தர பெருமானின் மதுரை புராணத்தை பக்தியோடு ஓதி வந்தனர். அப்போது அவர்கள் சோமசுந்தர பெருமானின் கீர்த்தியையும் மதுரையம்பதியின் பெருமையும் பொற்றாமரை குளத்தின் மகிமையும் எம்பெருமான் சொக்கநாதரின் திருவிளையாடல்களையும் கூறி இம்மூர்த்தி தல தீர்த்தம் ஆகியவற்றை அடைந்தவருக்கு சோமசுந்தர பெருமான் எழுந்தருளி பேரருள் புரிவார் என்னும் பேருண்மையை விளக்கி கொண்டிருந்தனர். இப்புனித விவரங்களை கேட்டதும் நாரையின் அறியாமை நீங்கி அதன் வினையும் தொடர்பும் அறிந்தது. மெய்யுணர்வு தோன்றி சிவபக்தி ஈர்த்தது. இதனால் உடன் புறப்பட்டு சென்ற நாரை புனித ஸ்தலமான மதுரையம்பதிக்கு சென்றது. அங்கு பொற்றாமரை குளத்தில் புனித நீராடியது. பின் சோமசுந்தர பெருமானை வலம் வந்து வணங்கியது. நாரையின் வழிபாட்டை மெச்சிய இறைவன் தன் அருட்கண் கொண்டு அதனை நோக்கினார். அது சமயம் கருணை கடலான சோமசுந்தர பெருமானின் சுந்தர ரூபத்தை எண்ணி தியானித்தது நாரை.
இவ்வாறு தொடர்ந்து 15 நாட்களுக்கு முறைப்படி இறைவனை பக்தியோடு வழிபட்டு வந்த நாரை 16ஆம் நாளன்று பொற்றாமரை குளத்தில் நீராடச் சென்ற போது அதில் துள்ளி திரிந்த கயல் மீன்களை இரையாக கொள்ள எண்ணியது. இவ்வாறு நினைத்தவுடன் இறைவன் அருளால் அதற்கு நாணம் உண்டாயிற்று. ஐயகோ, இப்பொற்றாமரை திருக்குளத்தில் துள்ளி திரியும் வாழும் மீன்களை தின்னும் கீழான எண்ணம் எனக்கு உண்டானது, இதென்ன விபரீதம்! இவ்வாறு எனக்கு உண்டானால் என் பிறவி துன்பம் எப்படி அகன்றிடும் என்று நாரை வருந்தியது. இதனால் நாரை அம்மீன்களுக்கு உண்ணும் எண்ணத்தை நீக்கி விரதம் இருந்தது. நாரையின் கடும் விரதத்தை கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் எவ்வாறு தன்னை நாரை மனதால் தியானித்ததோ அதே உருக்கொண்டு அதன் முன்பாக தோன்றினார். என் அன்புக்குரிய நாரையே, நீ வேண்டும் வரம் யாது பகிர்ந்திடுவாய் என்று கூறியருளினார் பெருமான். இறைவனின் தரிசனம் கிடைக்க பெற்றமையால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த நாரை அவரது திருவடிகளில் வீழ்ந்து வணங்கியது. எம்பெருமானே, கரியின் திருவுருவே, நான் எடுத்த இப்பிறவியை போக்கி எளியேனை சிவலோகத்தில் சேர்ந்தருள செய்ய வேண்டும். இன்னும் ஒரு வேண்டுகோள், என் இன பறவைகளும் பிற பறவைகளும் இத்திருக்குளத்தில் துள்ளி விளையாடும் இக்கயல் மீன்களை இரையாக எடுத்தால் அவ்வாறு பாவம் வந்து சேர்ந்திடுமோ? அதனால் இப்பொற்குளத்தில் எந்நாளுமே மீன்கள் இருந்திடாதவாறு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டியது. நாரை கோரியபடி சோமசுந்தர பெருமானும் வரங்களை வழங்கி மறைந்தருளினார். நான்கு புறங்களும் முக்கண் கொண்ட நாரையும் சிவரூபம் கொண்டு தேவர்கள் மலர் மாரி பொழிய தெய்வ விமானத்தில் ஏறி துந்துபிகள் முழங்கிட சிவலோகம் வந்தடைந்தது. அங்கு நந்தி கணங்களுடன் ஒன்றாக நாரையும் திகழ்ந்தது. அன்றைய தினத்திலிருந்து பொற்றாமரை திருக்குளம் மீன்கள் அற்று விளங்கியது. தன் ஆளுகைக்கு உட்பட்ட பாண்டி திருநாட்டில் தர்மம் என்னும் பயிரை வளர்க்க சுகுணபாண்டியன் அதன் பயனை அனுபவிக்கும் பொருட்டு சிவலோகம் சென்றடைந்தான். இதோட குடற்காண்டம் முடிந்தது. அடுத்து நம்ம பார்க்க போறது திருவாலவாய் காண்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.